வணக்கம். அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவில் அமைந்த பேரொளியே, அகழ்வாரை தாங்கும் புவியே, செந்தமிழ் மொழியே, தேந்தமிழ் சுவையே, இங்கு குடியிருக்கும் அவையே, அவையில் இருக்கும் பெருந்தகைகளே, நேரிய பணி செய்ய காத்திருக்கும் கூரிய அறிவு படைத்த எம் காளியர்களே, கன்னியர்களே, உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி முடித்து கவி வரிகள் என் பள்ளி நினைவுகளில் என் உள்ளப்படுக்கையில் சில வரிகள் உங்களுக்காக. குறை நிறை இருப்பின் பொறுத்தருள்வீர். அது ஒரு கனா காணும் காலம், ஞாபகம் இருக்கின்றதா? அழகிய பூ போன்ற பாதங்கள் பல வகை வகையான பாதைகளை சந்திக்க சில மெட்டுக்கள் வைத்து நடக்க தொடங்கி பள்ளி எனும் வார்த்தை நம்மில் கேட்க இந்த பள்ளிக்குள் முதல் நாள் காலடி எடுத்து வைத்தோமே, ஞாபகம் இருக்கின்றதா? அழகிய பூ போன்ற பாதங்கள் பல வகை வகையான பாதைகளை சந்திக்க சில மெட்டுக்கள் வைத்து நடக்க தொடங்கி பள்ளி எனும் வார்த்தை நம்மில் கேட்க இந்த பள்ளிக்குள் முதல் நாள் காலடி எடுத்து வைத்தோமே, ஞாபகம் இருக்கின்றதா? பால்குடி பிள்ளைகளாக அழுதபடி முதலாம் தரத்தில் சேர்ந்து சிறிது நாட்களில் பரமவி டீச்சரும் ஜாலி டீச்சரும் எம்மை விட்டு மாற்றமாகும் போது ஒன்றும் அறியா பிள்ளைகளாக நின்றோமே, ஞாபகம் இருக்கின்றதா? பால்குடி பிள்ளைகளாக அழுதபடி முதலாம் தரத்தில் சேர்ந்து சிறிது நாட்களில் பரமவி டீச்சரும் ஜாலி டீச்சரும் எம்மை விட்டு மாற்றமாகும் போது ஒன்றும் அறியா பிள்ளைகளாக நின்றோமே, ஞாபகம் இருக்கின்றதா? எமது மூத்த ஆசானாம் சுவேஸ்வரி டீச்சரின் செல்ல பிள்ளைகளாக இருந்தோமே, ஞாபகம் இருக்கின்றதா? எமது மூத்த ஆசானாம் சுவேஸ்வரி டீச்சரின் செல்ல பிள்ளைகளாக இருந்தோமே, ஞாபகம் இருக்கின்றதா? மீண்டும் கிடைக்காத பொக்கிசம் சுவேந்தினி டீச்சரின் வகுப்பறை. ஏங்கி நிற்கின்றேன் நிதர்சனம் அறிந்து. ஒன்றா இரண்டா பற்பல பாடல்கள் சொல்லித் தந்தாரே சுவேந்தினி டீச்சரின் வகுப்பறை ஞாபகம் இருக்கின்றதா? மீண்டும் கிடைக்காத பொக்கிசம் சுவேந்தினி டீச்சரின் வகுப்பறை. ஏங்கி நிற்கின்றேன் நிதர்சனம் அறிந்து. ஒன்றா இரண்டா பற்பல பாடல்கள் சொல்லித் தந்தாரே சுவேந்தினி டீச்சரின் வகுப்பறை ஞாபகம் இருக்கின்றதா? நெளித்து நெளித்து எம்முடன் கூட நடனமாடுவாரே மொரின் டீச்சரை ஞாபகம் இருக்கின்றதா? நெளித்து நெளித்து எம்முடன் கூட நடனமாடுவாரே மொரின் டீச்சரை ஞாபகம் இருக்கின்றதா? தோழர்களே, பள்ளிக்கு முன் நின்ற தும்பு முட்டாய் வண்டியிலே மிட்டாய் வாங்கி நாலு நண்பர்களுடன் பகிர்ந்து உண்டோமே, ஞாபகம் இருக்கின்றதா? பள்ளிக்கு முன் நின்ற தும்பு முட்டாய் வண்டியிலே மிட்டாய் வாங்கி நாலு நண்பர்களுடன் பகிர்ந்து உண்டோமே, ஞாபகம் இருக்கின்றதா?
வருடத்தில் ஒரு முறை வரும் பிறந்த நாளில் ரொசாரியோ சிஸ்டரின் கொஞ்சல்களுடன் பிறந்த நாள் கார்டு வாங்கும் சந்தோஷத்தில் பிறந்த நாளுக்காக காத்திருப்போமே, ஞாபகம் இருக்கின்றதா? வருடத்தில் ஒரு முறை வரும் பிறந்த நாளில் ரொசாரியோ சிஸ்டரின் கொஞ்சல்களுடன் பிறந்த நாள் கார்டு வாங்கும் சந்தோஷத்தில் பிறந்த நாளுக்காக காத்திருப்போமே, ஞாபகம் இருக்கின்றதா? சுகந்தி டீச்சரிடம் வாங்கிய பிரம்படிகளும் பகுதி தலைவராம் சுவேணி டீச்சரின் அறிவுரைகளும் ஞாபகம் இருக்கின்றதா தோழர்களே? சுகந்தி டீச்சரிடம் வாங்கிய பிரம்படிகளும் பகுதி தலைவராம் சுவேணினி டீச்சரிடம் அறிவுரைகளும் ஞாபகம் இருக்கின்றதா? காதை பிடித்து செல்லமாக கொட்டிய சுதாயினி டீச்சர் எம்மை விட்டு தவறிய செய்தியை கேட்டதும் கலம்பி கலங்கி துடிக்கின்றோமே. சுதாயினி டீச்சரின் வகுப்பறை ஒரு குருவி கூடல்லவா, ஞாபகம் இருக்கின்றதா? காதை பிடித்து செல்லமாக கொட்டிய சுதாயினி டீச்சர் எம்மை விட்டு தவறிய செய்தியை கேட்டதும் கலங்கி துடிக்கின்றோமே. சுதாயினி டீச்சரின் வகுப்பறை ஒரு குருவி கூடல்லவா, ஞாபகம் இருக்கின்றதா? அச்சுவேலியின் சிறப்பாயிருக்கும் எம் நளினா டீச்சரின் பாடங்களும் உறுதிமொழி சொன்ன தருணங்களும் ஞாபகம் இருக்கின்றதா? அச்சுவேலியின் சிறப்பாயிருக்கும் எம் நளினா டீச்சரின் பாடங்களும் உறுதிமொழி சொன்ன தருணங்களும் ஞாபகம் இருக்கின்றதா? மரத்தின் கீழே கற்றோமே எமக்கு கல்விய கல்லூரி சொத்தாயிருந்த சங்கீதா டீச்சரின் வகுப்பறை ஞாபகம் இருக்கின்றதா? மரத்தின் கீழே கற்றோமே எமக்கு கல்வியற் கல்லூரி தந்த சொத்தாயிருந்த சங்கீதா டீச்சரின் வகுப்பறை ஞாபகம் இருக்கின்றதா? முறுக்கு கேட்டு நண்பனின் காதை முறுக்கிய தருணங்களும் நினைக்கும் போதே உள்ளத்திலே ஆனந்தமும் ஞாபகம் இருக்கின்றதா? முறுக்கு கேட்டு நண்பனின் காதை முறுக்கிய தருணங்களும் நினைக்கும் போதே உள்ளத்திலே ஆனந்தமும் ஞாபகம் இருக்கின்றதா? ஓடி ஒளித்து ஆண் பெண் பாராமல் விளையாடிய புலிச்சல் விளையாட்டு ஞாபகம் இருக்கின்றதா? ஓடி ஒளித்து ஆண் பெண் பாராமல் விளையாடிய புலிச்சல் விளையாட்டு ஞாபகம் இருக்கின்றதா? பேய் வீடா ஏறி விளையாடிய மரத்தடி நிழலை மீண்டும் காணும் போது அன்று நாம் பயந்து கத்திய சத்தங்கள் ஞாபகம் வருகின்றதல்லவா நண்பர்களே? பேய் வீடா ஏறி விளையாடிய மரத்தடி நிழலை மீண்டும் காணும் போது அன்று நாம் பயந்து கத்திய சத்தங்கள் ஞாபகம் வருகின்றதல்லவா? சதுரங்கம் என்றாலே என்ன என்றே தெரியாத எமக்கு எம் ஆண் நண்பர்கள் பாகுபாடின்றி சதுரங்கம் சொல்லித் தந்தார்களே, ஞாபகம் இருக்கின்றதா? சதுரங்கம் என்றால் என்ன என்றே தெரியாத எமக்கு எம் ஆண் நண்பர்கள் பாகுபாடின்றி சதுரங்கம் சொல்லித் தந்தார்களே, ஞாபகம் இருக்கின்றதா?
கிறிஸ்தவத்தின் அடையாளமாம் எம் கரோலி டீச்சர். எம் கரோலி டீச்சரை ஞாபகம் இருக்கின்றதா? அவர் அழகாலே கொண்டு போனாலே கடத்தி எம் கிறிஸ்டியனின் அடையாளப்படுத்தி. கிறிஸ்தவத்தின் அடையாளமாம் எம் கரோலின் டீச்சர். கரோலின் டீச்சரை ஞாபகம் இருக்கிறதா? அவர் அழகாலே கொண்டு போனாரே கடத்தி எம் கிறிஸ்டியனின் அடையாளப்படுத்தி. நினைத்தாலே இனிக்கும் காவியம் எம் சின்ன குயில் ஜோகராணி டீச்சரின் பாடல்கள். நான்காம் வகுப்பில் ஹோம்ஒர்க் செய்யாமல் ஜோகராணி டீச்சரிடம் மாட்டிக்கொண்டது ஞாபகம் இருக்கிறதா? நினைத்தாலே இனிக்கும் காவியம் எம் சின்ன குயில் ஜோகராணி டீச்சரின் பாடல்கள். நான்காம் வகுப்பில் ஹோம்ஒர்க் செய்யாமல் ஜோகராணி டீச்சரிடம் மாட்டிக்கொண்டது ஞாபகம் இருக்கிறதா? பாடசாலையில் தரும் உணவை சாப்பிடாமல் அலுவலகத்திற்கு முன் நின்று சாப்பிட்டோமே, ஞாபகம் இருக்கின்றதா நண்பர்களே? பாடசாலையில் தரும் உணவை சாப்பிடாமல் அலுவலகத்திற்கு முன் நின்று சாப்பிட்டோமே, ஞாபகம் இருக்கின்றதா நண்பர்களே? நாம் எல்லாம் ஒரே மரத்தின் இலைகள் என்றார் காந்தி. நாம் எல்லாம் ஒரே உயிரின் உடல்கள், அது ஒரு கனா காணும் காலம். நாம் எல்லாம் ஒரே மரத்தின் இலைகள் என்றார் காந்தி. நாம் எல்லாம் ஒரே உயிரின் உடல்கள், அது ஒரு கனா காணும் காலம். ஏழு மணிக்கே பள்ளி வாசலில் தவமிருந்து காட்டன் புடவையில் வரும் யோகராணி டீச்சருக்கு ரோசாப்பூ கொடுத்து கர்வப்பட்டோமே, ஞாபகம் இருக்கின்றதா? ஏழு மணிக்கே பள்ளி வாசலில் தவம் இருந்து காட்டன் புடவையில் வரும் யோகராணி டீச்சருக்கு ரோசாப்பூ கொடுத்து கர்வப்பட்டோமே, ஞாபகம் இருக்கின்றதா? பாடசாலை கீதம் பாட அடித்து பிடித்து முழங்காலில் இருத்தப்பட்டோமே, ஞாபகம் இருக்கின்றதா? பாடசாலை கீதம் பாட அடித்து பிடித்து முழங்காலில் இருத்தப்பட்டோமே, ஞாபகம் இருக்கிறதா? பழைய நினைவுகள் என்னை வருடுகின்றது. எமக்கு பெற்றோரிட்ட பெயர்களை விட்டு குண்டன் தடியன் நரக்கி என்றெல்லாம் பட்ட பெயர் சொல்லி கூப்பிட்டோமே, ஞாபகம் இருக்கின்றதா? பழைய நினைவுகள் என்னை வருடுகின்றது. எமக்கு பெற்றோரிட்ட பெயர்களை விட்டு குண்டன் தடியன் நரக்கி என்றெல்லாம் பட்ட பெயர் சொல்லி கூப்பிட்டோமே, ஞாபகம் இருக்கின்றதா? விளையாட்டு போட்டியின் போது நிறச்சட்டை மாற்றி இன்பம் கண்டோமே, ஞாபகம் இருக்கின்றதா? விளையாட்டு போட்டியின் போது நிறச்சட்டை மாற்றி இன்பம் கண்டோமே, ஞாபகம் இருக்கின்றதா? பள்ளிக்கூடத்தில் மலர்ந்திருந்த அந்த மஞ்சள் நிறப்பூ விழும்போது கையில் பிடிக்க ஓடித்திரிந்து ஆசிரியர்களிடம் பிரம்படி வாங்கினோமே, ஞாபகம் இருக்கின்றதா? பள்ளிக்கூட வளாகத்தில் இருக்கும் அந்த மஞ்சள் நிறப்பூ விழும்போது கையில் பிடிக்க ஓடித்திரிந்து ஆசிரியர்களிடம் பிரம்படி வாங்கினோமே, ஞாபகம் இருக்கின்றதா?
எம்மை போல் செந்திரேசாவின் மாணவியாயிருந்து எம் நடன ஆசானாம் விஷ்ணுகுமாரி டீச்சர் கலாமினியில் நடனம் பழக்கி ஆடினோமே, ஞாபகம் இருக்கின்றதா? எம்மை போல் செந்திரேசாவின் மாணவியாயிருந்து எம் நடன ஆசானாம் விஷ்ணுகுமாரி டீச்சர் நடனம் பழக்கி கலாமினியில் ஆடினோமே, ஞாபகம் இருக்கின்றதா? மாகாண மட்ட போட்டிக்கு சென்று வந்த ஐங்கரன் சார் பழக்கிய சிறுவர் நாடகம் ஞாபகம் இருக்கின்றதா? மாகாண மட்ட போட்டிக்கு சென்று வந்த ஐங்கரன் சார் பழக்கிய சிறுவர் நாடகம் ஞாபகம் இருக்கின்றதா? ஐந்து மணிக்கு எழுந்து கௌரி டீச்சரின் காலை வகுப்பிற்காக ஓடி வருவோமே, ஞாபகம் இருக்கின்றதா? ஐந்து மணிக்கு எழுந்து கௌரி டீச்சரின் காலை வகுப்பிற்காக ஓடி வருவோமே, ஞாபகம் இருக்கின்றதா? மாலை வகுப்புகளுக்காய் எம் பெற்றோர் கொண்டு வரும் பாசல்களை பிரித்து உண்போமே, ஞாபகம் இருக்கின்றதா? மாலை வகுப்புகளுக்காய் எம் பெற்றோர் கொண்டு வரும் பாசல்களை பிரித்து உண்போமே, ஞாபகம் இருக்கின்றதா? மேஜை மேலே கொம்பாஸ் பெட்டிகளை வைத்து பஸ்ஸோடி சண்டை பிடித்து நாலு கொரு கொம்பாஸ் உடைப்போமே, ஞாபகம் இருக்கின்றதா? மேசை மேலே கொம்பாஸ் பெட்டிகளை வைத்து பஸ் ஓடி சண்டை பிடித்து நாலு கொரு கொம்பாஸ் உடைப்போமே, ஞாபகம் இருக்கின்றதா? புலமை பரிசில் பரீட்சை வகுப்புகளுக்காய் சந்திரா டீச்சரும் ரைனி டீச்சரும் கௌரி டீச்சரும் இரவு பகல் பாராது படிப்பித்தார்களே, ஞாபகம் இருக்கின்றதா? புலமை பரிசில் பரீட்சை வகுப்புகளுக்காய் சந்திரா டீச்சரும் ரெய்னி டீச்சரும் கௌரி டீச்சரும் இரவு பகல் பாராது படிப்பித்தார்களே, ஞாபகம் இருக்கின்றதா? நண்பர்களுடன் சண்டைகள் பற்பல. யோசித்து பார்க்கையில் ஈராக் யுத்தத்தை போல இவையும் அர்த்தமற்றவை, இவை இவையும் அர்த்தமற்றவை. ஆண் பெண் பாராமல் செந்திரேசாமின் ரவுடிஸ் என்று சொன்னோமே, ஞாபகம் இருக்கின்றதா? நண்பர்களுடன் சண்டைகள் பற்பல. யோசித்து பார்க்கையில் ஈராக் யுத்தத்தை போல இவையும் அர்த்தமற்றவை. ஆண் பெண் பாராமல் செந்திரேசாவின் ரவுடிஸ் என்று சொன்னோமே, ஞாபகம் இருக்கின்றதா? பள்ளிக்கூடம் எனும் ஆற்றில் நண்பர்கள் எனும் மீன்களோடு மகிழ்ச்சியாக வலம் வந்த என்னை புலமை பரிசில் பரீட்சை எனும் வலையில் பிடித்து அன்றோடு வேறு வேறு பாடசாலைக்கு பிரிந்து சென்றோமே, ஞாபகம் இருக்கின்றதா? பள்ளிக்கூடம் எனும் ஆற்றில் நண்பர்கள் எனும் மீன்களோடு மகிழ்ச்சியாக வலம் வந்த என்னை புலமை பரிசில் பரீட்சை எனும் வலையில் பிடித்து அன்றோடு வேறு வேறு பாடசாலைக்கு பிரிந்து சென்றோமே, ஞாபகம் இருக்கின்றதா?
இமைகளை மூடி திறப்பதற்குள்ளே முடிந்து போய்விட்டதே எம் பள்ளிக்கூட வாழ்க்கை. ஒரு நொடியில் மறைந்து போய்விட்டதே இந்த மாணவன் என்ற பட்டம். இமைகளை மூடி திறப்பதற்குள்ளே முடிந்து போய்விட்டதே எம் பள்ளிக்கூட வாழ்க்கை. ஒரு நொடியில் மறைந்து போய்விட்டதே இந்த மாணவன் என்ற அந்த பட்டம். சில காலம் எல்லாம் சில காலம்தான். சீருடை அணிந்த பட்டாம்பூச்சியாய் திரிந்த நாம் இன்று உயர்தரம் கற்று முடித்து விட்டோம். எல்லாம் சில காலம்தான். சீருடை அணிந்த பட்டாம்பூச்சியாய் திரிந்த நாம் இன்று உயர்தரம் படித்து முடித்து விட்டோம். ஒவ்வொருவரின் இதயத்திலும் ஆயிரம் கதைகள். நாம் புனித தெரேசா தாயை விருட்சமாய் சுமந்த லட்சிய விதைகள். ஒவ்வொருவரது இதயத்திலும் ஆயிரம் கதைகள். நாம் புனித தெரேசா தாயை விருட்சமாய் சுமந்த லட்சிய விதைகள். செந்திரேசாதானே ஆனா என்ற எழுத்து எமக்கு சொல்லித் தந்து இன்று கவிஞர்களாய், பாடகர்களாய், நடிகர்களாய், அறிவிப்பாளர்களாய் பற்பல விதங்களில் நம்மை மாற்றியது. செந்திரேசாதானே ஆனா என்ற எழுத்து சொல்லித் தந்து இன்று கவிஞர்களாய், பாடகர்களாய், நடிகர்களாய், அறிவிப்பாளர்களாய் பற்பல விதங்களில் நம்மை மாற்றியது. இதோ இந்த வகுப்பறைகள் மேடைகள் தானே ஏதும் அறியா நம்மை அறிவென்ற உயிர் கொடுத்து சிற்பிகளாகச் செதுக்கியது. இதோ இந்த வகுப்பறைகள் மேடைகள் தானே ஏதுமறியா நம்மை அறிவென்ற உயிர் கொடுத்து சிற்பிகளாகச் செதுக்கியது. பள்ளிக்கூடத்தில் தொடங்கியது வாழ்வெனும் பயணம். பயணம் இன்னும் முடியவில்லை. என் பள்ளி வாழ்க்கை மட்டும் முடிந்துவிட்டது. பள்ளிக்கூடத்தில் தொடங்கியது வாழ்வெனும் பயணம். பயணம் இன்னும் முடியவில்லை. என் பள்ளி வாழ்க்கை மட்டும் முடிந்துவிட்டது. அன்றும் இன்றும் என்றும் எம் பள்ளிக்காய் கைகோர்ப்போம் நாம் என்றும் செந்திரேசாவின் விதைகள். அன்றும் இன்றும் என்றும் எம் பள்ளிக்காய் கைகோர்ப்போம் நான் என்றும் செந்திரேசாவின் விதைகள். நன்றி.